ஆ குரு தசை நடக்குது, பூர நட்சத்திரம். ஆ
குரு பூர நட்சத்திரம்.
பலம்.
துலா துலாத்து
வீடு கொடுத்த லக்னாதிபதி எனக்கு தேவை. வீடு கொடுத்த லக்னாதிபதி சூ- சிம்- அஹ் லக்னாதிபதி சிம்ம சூரியனோட நிலைமை.
சூரியனு சூரியனு சூரியனும் செவ்வாயும் துலாத்துல ராகு நட்சத்திரம்.
சூரியனும் செவ்வாயும்
ராகு நட்சத்திரம்.
சுவாதி.
ராகுவோட நட்சத்திரம்.
ராகு ராகு நட்சத்திரம்.
சுவாதி.
ஆஹ் சுவாதி. சரி, அப்ப ராகு எங்க இருந்தாங்க? சுக்கிரன் எங்க இருந்தாங்க?
ராகு வந்து சுக்கிரன் நீசம் சார். உத்தர நட்சத்திரம்.
சுக்கிரன் சரி, உத்தர நட்சத்திரமா? சரி, ராகு எங்க இருந்தாரு?
சந்திரன் வந்து சார், ராகு வந்து இதுல ஆ, தனுசுல, கேது வந்து மிதுனத்துல.
சரி, இந்த ராகு மட்டும் என்ன நட்சத்திரம் சொல்லுங்க. ஏன்னா லக்னாதிபதியோட பலத்தையே நம்ம எடுக்கிறோம்னா வீடு கொடுத்தவனையும் சாரம் கொடுத்தவனையும் பார்க்கிறோம். வீடு த- வீடு கொடுத்தது ஆல்ரெடி நீசம், சாரம் கொடுத்தது ராகுன்ட்டீங்க. ராகுன்னா நிழல் கிரகம்.
சுக்கிரன் சாரம். சுக்கிரன் சாரம்.
அதனால ராகுக்கு சாரம் கொடுத்தது யாருன்னு பார்க்கணும்.
ராகு சுக்கிரன் சாரம். ராகு சுக்கிரன் சார்.
பூராடம்.
இது என்ன ஆனா பெண்ணா?
பெண்ணு.
என்ன வயசாகுது?
தொண்ணூத்தி ஒண்ணு சார் பிறந்தது.
ஆ?
தொண்ணூத்தி ஒண்ணு.
ஆயுள் கண்டம் முடிஞ்சு.
மறுமணத்தை பத்தி கேட்டு வந்தாங்க சார்.
தொண்ணூத்தி ஒரு வயசுலயா?
இல்ல சார்,
தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருக்காங்க சார் அவங்க.
Date of date of birth ninety one sir.
Sir nineteen ninety one.
இப்போ அந்த அவங்க
தொண்ணூத்தி ஒண்ணுன்னு மொட்டையா சொல்லக்கூடாதுல்ல சார். அப்ப முப்பத்தி நாலு வயசு, முப்பத்தி நாலு வயசு மறுமணத்தை பத்தி கேக்குறாங்க.
ஆ
சரி, இப்ப குருவை பத்தி சொன்னீங்க. ஆஹ் குருல என்ன புத்தி?
கேது புத்தி. கேது புத்தி சார்.
கேதுவா?
ஆ
அப்ப கேது என்ன நட்சத்திரம் சொல்லுங்க?
திருவாதிரை. ராகு நட்சத்திரம்.
ராகு. ராகு நட்சத்திரம். சரி, மறுமணத்தை பத்தி கேட்டாங்கன்னா அஹ் பிறப்பு லக்கணம் என்ன லக்கணம் சார்?
பிறப்பு லக்னம்.
வீடு கொடுத்தவர் ஸ்தான பலம் இல்லாம நீசமா இருக்கிறார். சரியா?
ஆமா சார்.
சரி, குரு திசையில கேது புத்தினா சனி புதன் கேது. ஓகே. ஆனா செவ்வாய் தொடர்பு இருக்கு. சரி, இவர் சுக்கிர நட்சத்திரமே வாங்கியிருக்கிறார். இந்த இடத்துக்கு பன்னெண்டு கதிபதி சந்திரனுடைய தொடர்பு வந்துச்சா?
ஆ சுக்கிரன் ஆ, சந்திரன் வந்து அஸ்த நட்சத்திரம்.
இங்கே இருக்கிறார்.
ஆமா.
இதை முதலே சொல்லணுமே.
இது சார்
ஏன் சொல்லல? இதை முதல்ல சொல்லணுமே. சுக்கிரனை மட்டும் சொல்லிட்டு விட்டீங்க. அப்ப இந்த குரு திசையில கன்ஃபார்மா முடிஞ்சிடும். குருவுக்கு வீடு கொடுத்தவர் சூரியன் செவ்வாய் கூட சேர்க்கிறார். குருக்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் நீசமே ஆனாலும் சந்திரனுக்கு கூட சேர்க்கும் போது இங்க நீச பங்கமும் கிடைக்கும். ஒன்னாச்சா? அப்ப பன்னெண்டு கதிபதி தொடர்பு இங்க கிடைச்சிடுச்சு சாரம் கொடுத்த வாயிலாக. இந்த புதன் வந்து எங்க இருந்தாரு? இவருக்கு வீடு கொடுத்த புதன்
விருச்சகத்துல. ஆனா சனி சார்.
சரி, இருக்கட்டும். இந்த திசையில த திருமணம் முடிஞ்சிடும். இப்ப கேது பத்தி சொல்லிட்டீங்க. கேது ராகுடைய நட்சத்திரம், ராகு மறுபடியும் சுக்கிரன் நட்சத்திரம்.
இது இன்னும் எவ்வளவு காலம் இருக்குது கேது புத்தி?
அ ஏழாம் மாசம் வரைக்கும்.
சரி. இந்த கேதுல முடியாது, சுக்கிரன்ல முடிஞ்சிடும். ஏன்னா சுக்கிரன் தான் இந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார். கரெக்டா?
ஆமா சார்.
இந்த இடத்துக்கு பன்னெண்டு கதிபதியுடைய சந்திரனுடைய தொடர்புல இருக்கிறார். கரெக்டா?
Correct sir.
ரெண்டு தசாநாதனுக்கு பன்னெண்டு கதிபதி தொடர்பும் புத்திநாதனுக்கு பன்னெண்டு கதிபதியான சூரியனுடைய நட்சத்திரத்தையும் வாங்கும் போது இந்த இடத்துல இன்னொரு தாம்பத்தியம் கிடைச்சிடும். கரெக்டா?
Correct sir. இப்ப உங்க தகப்பனார்
தொண்ணூத்தி ஓரு வயசுக்கு இருக்கும்போது நான் தொண்ணூத்தி ஓரு வயசுன்னு நான் நினைச்சு நான் ஆயிலுக்கு போனேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சொல்லாம. ம்
இப்ப இந்த ச- சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குல்ல சார், தகப்பனாருக்கு
<laughs>
நான் எடுத்தது புதுசா வந்திருக்கீங்க, இந்த வாரத்துல நாலு பேர் வந்திருக்கிறீங்க.
சூப்பரா இருந்துச்சு சார்.
ஓரளவுக்கு புரிஞ்சுட்டேன்.
நல்லா இருந்தது சார்.
ம்
Yes sir.
நல்லா இருக்கு சார். உண்மையிலே வித்தியாசமான நம்ம லக்னத்துக்கு பார்க்கறத விதிக்கு இது தசாபுத்திக்கு நல்லா கரெக்டா அதே மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பா அது நடக்கும்னு அதோட புரியுது.
கரெக்டா தான் சார் வரும். நம்ம காலச்சக்கர கிரகங்கள் வந்து அப்படித்தான் நம்மளை வந்து அமைச்சு விடும்.
ம்.
சரியா? ஆஹ் காலச்சக்கர கிரகங்கள் வந்து அப்படித்தான் அமைச்சு விடும்.
ஓகே ஓகே.
என்ன கேமரா திரும்ப புரியுது வந்து
திருப்பிட்டீங்க.
ம் அப்படிதான் சார் கிரகங்கள் வந்து நம்மளை அமைச்சு வச்சிருக்கோம். காலச்சக்கரம் ஒரே மாதிரி தான் கொண்டு வந்து வைக்கும். அதை தெரியாம தான் ஒன்லி தசாநாதன் சாரி லக்னத்தை மட்டுமே வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு பலன் வரலையே பலன் வரலையே அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
லக்கணத்தை வச்சு கரெக்டு தான். லக்கணத்துக்கு என்ன விதி இருக்கோ அது தசா அந்த தசாபுத்தியில் நடக்கிறது அதே மேட்ச் ஆகுது. தசாபுத்தியில மேட்ச் ஆகுது. நீங்க போட்ட தசால போடுற தசாநாதன் லக்கணத்துக்கு கரெக்டாக வரும்.
ஆமா. ம் ம்
ஓகே சார், ரொம்ப நல்லா இருக்கு சார். கிளாஸ் நல்லா இருந்தது.
அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பிடிச்சிடலாம்.
ஆ அதான் சார், எப்படியும் உங்களோட ஒரு ஃபா சிக்ஸ் மந்த்தாவது ஃபாலோ பண்ணணும் சார் உங்களுக்கு
அதிகபட்சம் ஆறு மாசம் உங்களுடைய ஸ்பீடை பொறுத்து, உங்களுடைய வேகத்தை பொறுத்து.
அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண.
ம் உங்களுடைய வேகத்தை பொறுத்து எந்த அளவுக்கு புரிதல் உங்களுக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு ஸ்பீடா கத்துக்கலாம்.
ஓகே
சரி, முடிச்சுக்கலாமா?
சரிங்க சார். Okay sir,
ஆ
okay.
முடிச்சுக்கலாம் சார்.
முடிச்சுக்கலாம் சார். Thank you sir.
நன்றி சார்.